அப்புத்தளையை பிறப்பிடமாகவும் சங்குவேலி, பருத்தித்துறை, வவுனியா, நியூசிலாந்து, Australia ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா பிள்ளை சண்முகநாதன் அவர்கள் 21/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் இளைய மருமகனும், நல்லம்மா அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் சூரிய ஜெயந்தினி, ஜெயானந்தன், யசோதரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சங்குவேலியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான பார்வதி பிள்ளை, தம்பிராசா, துரைசிங்கம், நாகம்மா, சிரோன்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திரா, காலம் சென்றவர்களான குமாரசாமி, அருந்தவம், டாக்டர் ராஜலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், டாக்டர் ரிஷாங்கன், ஜெயகௌரி, காலம் சென்ற ஸ்ரீதர் ஆகியோரின் அன்பு மாமனாரும், doctor Laura, Richard, doctor Sanjeeka, Naveen, Yadusha, Vidusha ஆகியோரின் பாசமிகு பேரனும், சசிகலா, விஜய் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், காலம் சென்ற உமா அவர்களின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.